வணக்கம். இன்றைக்கி டி சிந்தலச்சேரியில் ஆலமர குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அஹ், சின்னமனூர் வனச்சரகத்தின் அஹ், ஆறு கோடி பனை விதை நடவுல வந்து Anbu aram sei அறக்கட்டளையும் காந்தியும் மற்றும் நூறு நாள் பணியாளர்களும் சேர்ந்து ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பனை விதைகள் வந்து நடப்பட்டுள்ளது. இந்த பனை விதையானது நமக்கில்லை நமக்கில்லை வன் கண்டிப்பாக நமது வருங்கால சந்ததிகளுக்கு. அதனால் இந்த பனை விதை வந்து ஒரு அர்ப்பணிப்போடு விதைத்து நாளை வருங்கால சந்ததிகளுக்கு மரமாக கொடுப்போம். ஏன்னா இன்றைக்கி விதை நடுறது வந்து கண்டிப்பாக நாளைக்கு ப ம- மரமாகும். இந்த மரத்தில் வந்து நிறைய பலன் கிடைக்கும். ஏன்னா இதில் வேர் முதல் உச்சி வரைக்கும் நம்மளுக்கு பலன் தரக்கூடியது தான். அந்த மாதிரியான தமிழகத்தின் மாநில மரத்தை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு மு- முதலமைச்சர் வந்து ஆறு கோடி பனை விதை வந்து நம்ம நடணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டிருக்காரு. அதில் ஒவ்வொரு துறைக்கும் வந்து இத்தனை ப- பனை விதை நடணும்னு சொல்லி ஒரு ஜிஓவும் இருக்குது. அதில் வனத்துறை சார்ந்த அஹ், சின்னமனூர் வனத்துறை அவர்கள் வந்து இப்போ இந்த குளத்தில் நடுறதுல நாங்கள் இந்த வேலை செய்கிறதுல எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. அஹ், என்றும் அஹ், பனை விதை நடவில் Anbu aram sei அறக்கட்டளை அஹ், துணையாய் நிற்கும். க- இது போன்ற சேவையில் அனைவரும் செய்து நம்ம தமிழகத்தில் வந்து பனை தேசமாக மாற்றுவோம் என்பதை ம- மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஹ், இதற்கு அஹ், நூறு நாள் பணியாட்கள் வந்து ஒரு அர்ப்பணிப்போடு இந்த விதை விதைக்கும் போது நாளைக்கு அவங்களோட பேரனோ பேத்தியோ இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வேலை செஞ்சு இந்த வ- பனை விதைகள்லாம் நட்டோம், இன்றைக்கி பெரிய மரமாக முளைச்சிருக்குப்பா, அதை பாதுகாக்கணும், அதில் இருக்கக்கூடிய பலனை வந்து நம்ம ம- மக்கள் வருங்கால சந்ததியை வந்து அதை எடுக்கணும்னு சொல்லி அஹ், கேட்டுக்கிறேன். அஹ், மீண்டும் இந்த மாதிரியான அர்ப்பணிப்போட பணிகளை செய்கிறதுக்கு வனத்துறை இவங்களை யூஸ் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம். Anbu aram sei அறக்கட்டளை, சுருளிப்பட்டி ராயன் ராஜா.